Hi friends, welcome to Sangavi Samayal. நான் சொன்னதுலேயே வந்து என்னோட வாய்ஸ் தெரிஞ்சிருக்கும். வாங்க காஃபி குடிக்கலாம். இன்னைக்கு வந்து ஈவினிங் வந்து சும்மா பிஸ்கெட்டும் காஃபியும் குடிக்கலாம்னு தோணுச்சு, அதனால காஃபி. எதுக்காக இந்த ஷார்ட்ஸ் மேக் பண்றேன்னா, நான் பேசும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்னோட வாய்ஸ் எப்படி இருக்குன்ட்டு. பேசவே முடியல, தொண்டை கட்டிடுச்சு. இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிட்டேன் நான். ஒரு ஒன் வீக்காகவே வந்து எனக்கு உடம்பு சரியில்லை. அதனால தான் பாப்பாவும் ஷார்ட்ஸ்லாம் வந்து அவங்க தான் சொல்லியிருப்பாங்க லஞ்ச் மெனுலாம். இப்போ வந்து ரெசிபி வீடியோ எடுக்க முடியாது, ஒரு டூ டேஸ் மட்டும் ரெசிபி வீடியோ வராது. அதனால நான் வந்து ஒரு லஞ்ச் மெனு ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும் போடலான் இருக்கேன். என் தொண்டை சரியானதுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு கண்டினியூஸாக வீடியோ கொடுக்குறேன். அது ரெசிபி வீடியோலாம் லைவாக நம்ம பேசும்போது தான் கரெக்டாக இருக்கும், வாய்ஸ் ஓவர் கொடுத்தாலும் கரெக்டாக இருக்காது. அதனால உங்களுக்கு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனாக வந்து சொல்லலான்ட்டு. ஏன்னா ஒரு நாள் வீடியோ போடணும்னாலும் எல்லாருமே மறந்துடுவீங்க. அதனால ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.